Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது உடல் உள்ளுறுப்புகளில் முக்கியமான பகுதிகளில் கழிவுகள் தங்கக்கூடாது, அது கட்டிகளாக மாறக்கூடாது, கேன்சராகவும் வரக்கூடாது, வருமுன் காப்போம் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கருப்பையில் கட்டிகள், அதே மாதிரி நீர்க்கட்டிகள், பிசிஓடி. இது பெண்களுக்கு, நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. அப்போ கருப்பையில் கட்டிகள் வரக்கூடாது, நீர்க்கட்டிகள் பிசிஓடி வராமல் வாழ்வதற்குரிய என்ன யோக பயிற்சிகள், இது பெண்களுக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக இதை பார்க்கக்கூடிய இல்லத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சியை கட்டி கொடுத்துருங்க. பத்து நிமிடம் தான் ஒரு நாளைக்கு ஆக போகுது. இதை டெய்லி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு கருப்பையில் கட்டிகள் வராது, பிசிஓடி நீர்க்கட்டிகள் வராது, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, அவர்கள் சிறப்பாக வளமாக வாழ முடியும். அப்போ நம்ம கையிலேயே இந்த பயிற்சிகள் இருக்கும் பொழுது நாம் இதை கரெக்டாக உபயோகப்படுத்திட்டோம்னா நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் இந்த பயிற்சி பண்ண வேண்டாம், ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கருவுற்ற பெண்கள் ஒரு மாதம், கருவுற்று ஒரு மாதம் வரைக்கும் பயிற்சி பண்ணிக்கலாம். இரண்டாவது மாதத்துலேருந்து இந்த பயிற்சிகள் பண்ண வேண்டாம். மற்றபடி மாணவ செல்வங்களுக்கு, மாணவிகளுக்கு இந்த பயிற்சிகளை அழகாக பள்ளி பருவத்திலே கற்றுக் கொடுத்துட்டேன்னா வளர்ந்து வரும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் அவர்கள் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் சமுத்திர முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல ரெண்டு கையும் சுண்டு விரலை எப்படி மடித்து திரிசூல முத்திரை பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படி இடது கை கீழே வலது கை மேலே அந்த மூன்று விரலை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் இந்த சமுத்திர முத்திரையின் மூலமாக கருப்பை நன்றாக இயங்குகின்றது, அதற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது, அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. கருப்பையில் எந்த ஒரு கழிவுகளும் தங்கவில்லை, அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. நல்ல பிராணசக்தியை பெற்று கருப்பை இயங்குகின்றது.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு கழிவுகளும் தங்கவில்லை. அந்த உணர்வோடு பிராக்டிஸ் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ்மனதில் கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது கருப்பையில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். நீர்க்கட்டிகள் பிசிஓடி இருந்தாலும் அது கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை சமுத்திர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கிற அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். கருப்பையில் கட்டிகள் இருந்தால் கரைவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. சமுத்திர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்ம் நார்மல் பிரீத்திங். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். கருப்பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மணி கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். பிசிஓடி நீர்க்கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். கருப்பையில் கட்டிகள் இருந்தால் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துருங்க. கோமுக பச்சிமோதாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவிரல தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கால் பெருவிரல தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். கருப்பை நல்ல பிராண ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ள பெண்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். மாதுளம்பழம் அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதேமாதிரி ஆரஞ்சு பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மாதவிடாய் காலகட்டத்தில் மட்டும் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். கருப்பை திடமாக இயங்கும். அதேபோல் பிசிஓடி நீர்க்கட்டிகள் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.